ஸ்ரீ குருப்யோ நமஹ. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நம்மளுடைய பகவத்கீதையில் நேத்திக்கு ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்து அர்ஜுனன் சொல்கிறான், ஸ்ரீகிருஷ்ணா, எனக்கு யுத்தம் பண்றதுக்கு இப்போ இஷ்டம் இல்லை, யுத்தத்துக்காகத்தான் நான் வந்தேன். இந்த யுத்தத்துல இவாளெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய சொந்தங்கள், சிநேகிதர்கள், நண்பர்கள், ரொம்ப வேண்டியப்பட்டவா, எவ்வளவோ உபகாரங்கள் செஞ்சவா, பாட்டனார்கள், தாத்தாமார்கள், பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் எனக்கு எதிராளியாக வந்து இருக்கிறா. அன்னைக்கு எதிர்பட்சத்துக்கு துணையாக வந்து எங்கிட்ட யுத்தம் பண்றதுக்கு வந்திருக்கா. ஆனா நான் வந்து அவ எந்த ஒரு துருத்தேசத்துல வந்திருந்தாலும் கூட, கெட்ட எண்ணங்களோட வந்திருந்தாலும் கூட, எனக்கு என்னமோ அவளெல்லாம் கொல்றதுக்கு மனசு கிடையாது, மனசு இல்லை. இவாளை கொல்றதுனால 3 லோகமும் கிடைக்கும், எனக்கு புண்ணியம் கிடைக்கும்ட்டு இருந்தாலும் கூட எனக்கு அப்படி 3 லோகம் வேண்டாம். 3 லோகமே வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பூலோகத்துல இல்ல பூமியில இருக்கக்கூடிய இந்த சுகங்கள், ராஜ்ய சுகங்கள், பரிவாரங்கள் எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லப்பா. இந்த யுத்தம் வேண்டாம், வா திரும்பி போயிடுவோம். ஒருவேளை அவ என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் வாழ அடிக்க போறதில்லை. அப்படி யுத்தத்துல நான் வாழலாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய குலங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடும், பல பேர் செத்துருவா, பல ஆயிரம் பேர் செத்து போயிடுவா, அந்த குடும்பங்கள்லாம் நிர்கதியாயிடும், குலங்கள் அழிஞ்சு போயிடும், ஜாதிகள் அழிஞ்சு போயிடும். ஜாதிகள் அழிஞ்சு போயிடுது அப்படின்னு சொன்னா இருக்கிற ஒரு குலம் இன்னொரு குலத்தை கல்யாணம் பண்ணிக்கும், அப்போ ஜாதி கலப்படங்கள் வந்துடும். இந்த ஜாதி கலப்படம்ங்கிறது தர்மசாஸ்திரத்துல ஏற்புடையது இல்லை அப்படின்னு தெரிய வருது. அதனால நரகம் கிடைக்கும்ட்டு தர்மசாஸ்திரங்கள் சொல்றது. நான் தர்மசாஸ்திரங்களை பூர்ணமாக நம்புறவன்.
ஹே ஜனார்தனா, உனக்கு இது தெரியும் அல்லவா? அதனால இந்த மாதிரி ஒரு தப்பா நான் பண்றதுக்கு இல்லை. அப்படி பண்ணினோம் அப்படின்னு சொன்னா ஜாதி கலப்படத்தினால நீத்தார் கடன்கள் அவருடைய நீத்தா பிதர்களுக்கு போய் சேராதுன்னு வேற சாஸ்திரங்கள் சொல்றது. அவர்களுக்கு பண்ணக்கூடிய திதிகள், சடங்குகள், தர்ப்பணங்கள் இதெல்லாம் போய் சேராது. குலங்கள் அழிந்திருத்து அப்படின்னா குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வ சம்பிரதாயங்கள், சடங்குகள் இது எல்லாமே கூட நின்று போயிடும். இந்த பாவம் அந்த குடும்பத்துக்கும் வந்துடும், அவளும் நரகத்துக்கு போவா, அதுக்கு நானும் நரகத்துக்கு போயிடுவேன், அதுக்கு வேண்டாம், இது ராஜ்ய சுகமே வேண்டாம், அப்படியே நான் சாதாரணமாகவே இருந்துடுறேன், பரவாயில்லை அப்படின்ட்டு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சொல்றார். என்னுடைய கைகள் நடுங்கிறது, தோலெல்லாம் ரொம்ப இதாருது, ரோமங்கள் புல்லரிக்கிறது, தலையெல்லாம் சூடாகிறது அப்படின்ட்டு வேபதுஷ்ட சரீரமே ரோமஹர்ஷஜாகதே, சரீரம் ரொம்ப தழுதழுக்கிறது, ஆடுறது, மனசுக்கு ரொம்ப கிளேசமாக இருக்கு. புத்தி பிரமதி வச்சமே மனஹா, என்னுடைய புத்தி என்னமோ தலையை சுத்துறது, என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்கிறது, வேண்டாம், அந்த குழப்பமே வேண்டாம், குழப்பத்துக்கு காரணமே வேண்டாம், விட்டுட்டு போயிடலாம்ப்பா அப்படின்ட்டு அவர் கிருஷ்ணன்ட்ட சொல்றார். ஜனார்தனா நிஹத்யதார்த்த ராஷ்டிரான்னஹ கா பிரீதி ஸ்யாத் ஜனார்தன் சொல்லிட்டு குலதர்மே குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனஹ தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மோ பவத்யுத அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சங்கரோ நரகா ஏவ இதெல்லாம் சொல்லிட்டு அழகாக உத்சன்ன குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்தன நரகே நியதம் வாசஹ பவதீத்யனுசுஷ்ரும. தர்மசாஸ்திரங்கள்ல சொன்னது இப்போதைக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாட்டாலும் கூட வருங்காலத்துல அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கும், இல்ல அடுத்த பிறவியில நடக்குங்கிறது பொய்யாகாது. திரிகாலமும் அது பொய்யாகாது, முக்காலமும் பொய்யாகாத விஷயங்கள். அஹோபத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதாவயம், இப்படிப்பட்ட பெரிய பாவத்தை நான் எதுக்கு செய்யணும்? இந்த யுத்தமே வேண்டாம், ஜனங்களை கொல்றதும் வேண்டாம், குடும்பங்கள் அழியறதும் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்ங்கிறார். யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் சுஜனமுத்யதாக, ஒரு ராஜ்யம் அல்ப இடம் கிடைக்கணுங்கிறதுக்காக, ஒரு அல்ப ராஜ்ய சுகத்துக்காக மனுஷால கொல்றதுங்கிறதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம்ப்பா. அதுவும் தன் மனுஷால, தன்னுடைய சொந்த பந்தங்கள், தன்னுடைய சிநேகிதர்கள் அவளெல்லாம் கொல்லணுங்கிறது எனக்கு வேண்டவே வேண்டாம். எதி மாம பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணய தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஹோ தன்மே க்ஷேமதரம் பவேத். ஒருவேளை நான் தோத்து போய் அவ என்னை கொல்றதாக இருந்தாலும் கூட அதை நான் ஏத்துக்கிறேன். எதி மாம பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணய தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத்.
ஒருவேளை நான் போரிட மாட்டேன், யுத்தம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்றதுனால நிராயுத பாணியாக இருக்கிற என்னைய அவ ஒருவேளை கொன்னுட்டாலும் பரவாயில்லை, அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், பரவாயில்லை. ஆனா நான் சொந்தக்காரால வந்து ஹிம்சிக்க மாட்டேன், நண்பர்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், யுத்தம் பண்றதுனால குலதர்மங்கள் அழியறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றார். ஏவ முக்த்வா அர்ஜுன சங்கே ரதோபஸ்தௌபாவிஷத் விசிருஜ்ய சசரம் சாபம் சோகசம் விக்னமானசா. இப்படி அர்ஜுனன் யுத்தத்துக்கு புறப்படுறேங்கிற பேர்ல புறப்பட்டுட்டு திடீர்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயங்கள் உருவாகி போர்க்களத்துல கையில இருக்கிற அம்பையும் வில்லையும் தூக்கி கீழே வச்சுட்டு அப்படியே சும்மா வந்து உட்கார்ந்துடுறார். ரொம்ப சோகமாக, வேண்டாம்ப்பா யுத்தம், இந்த சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறார். அடுத்ததாக முதல் அத்தியாயம் முடிஞ்செடுத்து இதுதான் அர்ஜுன விஷாத யோகா அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப துக்கப்பட்டு பேசக்கூடிய இதுதான் இந்த யோகம்தான் அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக ரெண்டாவது யோகம் வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பேரு. சாங்கிய யோகம்னு பேரு. இந்த சாங்கிய யோகத்துடைய ஸ்லோகம் தந்ததா கிருபயா அவிஷ்டா தந்ததா கிருபயா அவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. இதெல்லாம் வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரத்தை சொல்லிட்டு இருக்கார். யுத்த ரங்கத்துல இன்னென்ன இப்படி இப்படி நடந்தது அப்படின்னு சொல்றார். அந்த யுத்த ரங்கத்துல என்ன நடந்ததோ அதை ரெண்டு பேரும் பரஸ்பர சம்வாதம் பண்ணிட்டு இருக்கா. யாரு? சஞ்சயனும் திருதராஷ்டிரனும். சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனை பார்த்து சொல்லிட்டு இருக்கார். தந்ததா கிருபயா அவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. தந்ததா கிருபயா ஆவிஷ்டம் அஸ்ருபூர்ணா ஆகுலேக்ஷணம். ரொம்ப சோகமாக ரொம்ப தைன்யமாக அஸ்ருபூர்ணா கண்ணுல ஜலம் வடிஞ்சின்னு இருக்கு, அப்படியே கண் கலங்கறான். அஸ்ருபூர்ண ஆகுலேக்ஷணம், அஸ்ருபூர்ண ஆகுல ஈக்ஷணம், கண்ணெல்லாம் வந்து கலங்கி போயிருக்கு. ஆகுலம் என்றால் கண் கலங்கிறது, கலங்கல். அஸ்ரு என்றால் கண்ணீர், கண்ணீரினால் கலங்கி போன கண்ணை உடையவனாக, விஷீதந்தம் ரொம்ப துக்கமாக, இதம் வாக்கியம். இப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார், உவாச்ச மதுசூதனஹா. அடுத்ததாக ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றார்? ஸ்ரீ பகவான் உவாச்ச குதஸ்துவா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டம் அஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன.
அடே அப்பா அர்ஜுனா, யுத்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டின்னு வந்தேன், நானும் ஏதோ தர்மத்தை நிலைநிறுத்த போறோம், அதர்மிஷ்டால அழிக்க போறோம் அப்படின்னு நான் பாட்டு நினைச்சுட்டு உன்னை நம்பி வந்துட்டேன். நீ இப்ப இப்படி திடீர்னு இப்படிலாம் பேசுறத பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருக்கு. நீ பேசுறதெல்லாம் வந்து உத்தமமாக தெரியலை, பேசுறது ரொம்ப நன்னா இருக்கு, ஆனா அது சரியில்லை அப்படின்னு சொல்றார். என்னது, எந்த சமயத்துல எப்படி பேசணுங்கிறதே தெரியாம நீ சமய சந்தர்ப்பங்கள் பார்க்காம நீ பேசின்னு இருக்காய். ஒரு மோகம் உனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்கிறார். குதஸ்துவா கஷ்மலமிதம் இதம் விஷமே சமுபஸ்திதம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீ இப்படி வந்து உன்னை குழப்பின்ட்டியேப்பா. அனாரியஜுஷ்டம் அஸ்வர்கியம். இதுதான் உன்னுடைய முன்னோர்கள்லாம் கடைபிடிச்சாளா? இப்பெல்லாம் நீ பேசின்னு இருக்கிய, இதுதான் உன்னுடைய முன்னோருடைய பாரம்பரியமா? உன்னுடைய தாத்தா கொள்ளு தாத்தா இந்த பாரம்பரியங்கள் மன்னர்கள்லாம் இப்படிதான் பண்ணினாளா? அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை காப்பாத்துறதுக்காகவும் உழைச்சி யுத்தம் பண்ணினாலே தவிர்த்து உன்ன மாதிரி இப்படி தத்துவம் பேசலையேப்பா அப்படின்னு கேட்கிறார். அனாரிய ஜுஷ்டம், பெரியவாளுக்கு அது பிடிக்காத விஷயமாச்சேப்பா. அஸ்வர்கியம், இது உனக்கு சொர்க்கத்தை கொடுக்காது, நரகத்தை தான் கொடுக்கும், சொர்க்கத்தை கொடுக்காது. அகீர்த்தி கரம் அர்ஜுன, ஜனங்களும் உன்னை கெட்டவனாக பேசுவா. அகீர்த்திகரம், கீர்த்தி இல்லாதது, கீர்த்தி என்றால் புகழ், புகழ் இல்லாதவனாக இருப்பாய் நீ. லோகம் பேசும். இந்த வந்து தன்னுடைய சொந்தக்காராங்கிறதுக்காக அர்ஜுனன் வந்து யுத்தம் பண்ணாம விட்டுட்டான், தன்னுடைய கடமையிலேருந்து தவறிட்டான். ஒரு க்ஷத்திரியனாக இருந்துண்டு தர்மத்தை ஸ்தாபனம் பண்ண வேண்டியதாக, பிரஜைகளை பரிபாலனம் பண்ண வேண்டிய, காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருந்துண்டு தன்னுடைய சொந்த பந்தக்காராங்கிறதுனால விட்டுட்டான். கடைசியில அவன் சொந்தத்துக்காக தர்மத்தை கோட்டை விட்டுட்டான் அப்படின்ட்டு ஜனங்கள் உன்னை இகழ்ச்சியாக பேசுவாளேப்பா அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார். கிளைப்யம் மாஸ்மகம பார்த்த நைதத்வயுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்த்வோத்திஷ்ட பரந்தப. அதனால கிளைப்யம் மாஸ்ம கம பார்த்த, இப்படி ஆண்மையும் இல்லாமல் பெண்மையும் இல்லாமல் என்ன பேசின்னு இருக்க, ஒரு நபும்சகத்துவமாக பேசின்னு இருக்கை. ந ஏதத்வை உபபஷ்ணுதே உபபத்யதே, இது உனக்கு பொருந்தாதே. அர்ஜுனன் அப்படின்னா ரொம்ப வில்லாதி வீரன், வில்லாதி வில்லன்ட்டு பேர் புகழ் வாங்கினவனாச்சே நீ, அவ்வளவு தைரியசாலின்னு எல்லாரும் சொல்லுவாளே அப்படின்னு சொல்லுவாளே. அப்படிப்பட்ட நீ இந்த இதை பண்ணக்கூடாது. க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம், ஹிருதய தௌர்பல்யம் வேண்டாம். உத்திஷ்ட பரந்தப தெக்வா உத்திஷ்ட பரந்தப, இந்த ஹிருதய தௌர்பல்யத்தை துர்பலத்தை தூக்கி தூர எரிஞ்சிட்டு யுத்தத்துக்கு தயாராகப்பா அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ.